சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவர் கேட்குறாரு, எனக்கு வயது எழுபது, என்னிடம் இருக்கும் பத்து லட்சத்தை ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு மாதா மாதம் எஸ்டபிள்யூபி முறையில் பத்தாயிரம் வீதம் தொடர்ந்து எடுக்கலாமா? எனக்கு வேறு வருமானம் கிடையாது, அதற்காக நான் ஒவ்வொரு வருடமும் டாக்ஸ் ஃபைல் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களோட டோட்டல் கார்பஸே டென் லேக்ஸ் தான் இருக்கு. அதை எஸ்டபிள்யூபியில் போட்டு இந்த மாதிரி எடுக்கலாம்னா கண்டிப்பாக பண்ண முடியும். டாக்ஸ் ஃபைல் பண்ணணும்னா டாக்ஸ் ஃபைல் பண்ண வேண்டாம், பத்து லட்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தேவையே இல்லை. இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு உங்களோட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரையோ கேட்டு பாருங்கள். உங்ககிட்ட இருக்கிறதே மொத்தமே பத்து லட்சம் தான், என்கிட்ட வேறு எந்த விதமான பணமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்ஸில் போய் போடலாம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு லாக்இன், மூணு வருஷம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மி. நீங்கள் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா என்கிட்ட இருக்கிறதே மொத்தமே டென் லேக்ஸ் தான். இல்லை இல்லை நான் ஏற்கனவே ரெண்டு வீடு இருக்குது, எனக்கு அந்த வீட்டு வாடகை ஒன்று வருது, அதே மாதிரி பையனும் என்னை பார்த்துக்கிறாங்க, என்னால் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கும் எடுக்க முடியும், கொஞ்சம் மார்க்கெட் கம்மியானாலும் என்னால் பண்ண மாட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் கரெக்டாக மேப்பிங்காக மேட்சிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட்லையோ இல்லைனா ஒரு டைனமிக் அசட் அலோகேஷன் ஃபண்ட்லையோ நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த பர்டிகுலர் பர்சன்டேஜ் எடுக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் டேக்கர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஸ்மால் கேப்போ மிட் கேப்போ ஒரு நல்லா கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் கீழே விழுகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்திருக்கு மார்க்கெட், அப்போ கீழே விழுந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த டைமில் போட்டுட்டு அங்கேருந்து கூட எஸ் எஸ்டபிள்யூபி எடுக்கலாம். அப்படி பார்த்தா உங்களுக்கு ஒரு கேபிட்டல் அப்ரிசியேஷன் வரும். ஸோ இது எல்லாமே பொறுத்தது வந்து உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் பொறுத்து தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு எஸ்டபிள்யூபி போட்டு நீங்கள் ஃபைல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பர்டிகுலர் கேஸ்க்கு கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் வராது. மற்ற இன்கம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, இந்த இன்கம்க்கு இன்கம் டேக்ஸ் வராது. அது பார்த்து அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி வந்து வினோத்ன்றவர் கேட்குறாரு, sir P to P investment பற்றி கூறுங்கள், பதினாலு பர்சன்ட் பெர் ஆனம் தருகிறார்கள், இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பி டு பி அப்படிங்கிறது peer to peer lending, fourteen percent வந்து உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியுமா அப்படின்னா இதை நீங்கள் ஒரு ஃபுல் டைம் ஜாப் மாதிரி எடுத்து ஆக்டிவ் இன்வெஸ்டிங் பண்ணணும். ஸோ பி டு பிலையும் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பேசிவ் இன்வெஸ்டிங்னு வந்துருச்சு, ஆக்டிவ் இன்வெஸ்டிங்னு வந்துருச்சு. ஆனால் பி டு பியில் வந்து நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வித்ட்ரா பண்ண முடியாது. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உங்களால் பதினாலு பர்சன்ட் பண்ண முடியும், பதினஞ்சு பர்சன்ட் பண்ண முடியும். ஆனால் அதுக்குள்ள ரிஸ்க் இருக்குது கண்டிப்பாக பியர் டு பியர் லெண்டிங்கில். இதே வந்து பார்த்தீங்கன்னா top five peer to peer lending பிளாட்ஃபார்ம்ஸ்ன்னு நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வந்துடும். லிக்வி லோன் வரலாம், லெண்டன் வரலாம், ஃபேர் சென்ட்னு வரலாம், மொனாக்ஸோன்னு வரலாம், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இது பேர் வரும். அவங்களுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு passive P to P lending சொல்கிறோம். பாசிவ் பி டு பி லெண்டிங்னா டைம் பீரியட் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. டைம் பீரியட் வந்து ஒரு ஒன் இயர்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஒன் இயர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு டுவெல் பர்சன்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க யாருக்கு வேணால் லெண்ட் பண்ணலாம், கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறது டுவெல் பர்சன்ட். அது என்பிஏ ஆனாலும் அந்த ரிஸ்க்கை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபோர்டீன் பர்சன்ட் பி டு பியில் போனீங்கன்னாக்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆக்டிவ்ல பண்ணுறது பி டு பி நல்லதே கிடையாது. ஏன்னா நீங்கள் நீங்கள் லெண்ட் பண்ண போகிற, அதாவது நீங்கள் லெண்ட் பண்ணி இன்னொருத்தர் பாரோ பண்ணுறாருல, அவர் பணம் கட்டலைன்னா உங்களுக்கு தான் லாஸ் ஜாஸ்தி. நீங்கள் பேர் டு பியர் லெண்டிங் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இந்த மாதிரி ஒரு பாசிவ் ஸ்ட்ராட்டஜியில் ஒரு ஃபிக்ஸட் இன்கம் ஸ்ட்ராட்டஜியில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜப்பான் ஜப்பான் தமிழன் ஜப்பான் தமிழன் கேட்டிருக்காரு, மியூச்சுவல் ஃபண்டில் கோல்டு வாங்கலாமா? நான் எஸ்பிஐயில் ஒன்னு ஒன் எல்லுக்கு வாங்கினேன், இப்போ ஏழாயிரம் ஆயிருச்சு, what to do sir, wait பண்ணலாமா? எனக்கு தெரிஞ்சு கோல்டில் ஒன் லேக் போட்டு ஏழாயிரம் ஆனதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒன் லேக் போட்டு எழுபதாயிரம் ஆனதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஸோ அதனால் வந்து உங்களோட கொஸ்டின் வந்து இதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது. ஸோ அதனால் வந்து அசியூம் பண்ணி சொல்ல வேண்டாம். மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வழியாகவே நீங்கள் கோல்டு வாங்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க கோல்டு ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இப்போ கொஞ்சம் ஸ்லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து ஃபைனான்ஸ் ஆக்டாக இன்னும் வந்து பப்ளிஷ் ஆகலை. ஃபைனான்ஸ் ஆக்ட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து it have it will take effect. But நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் கூட வாங்கலாம். அடுத்த கேள்விக்கு போகலாம். அகிலா ஜெய வீரன் அப்படின்னு கேட்குறாரு. Hi sir, is investing in mutual fund after budget will affect the profit because of taxation of Indian government? Is it safe to invest in Indian mutual fund as S I P after twenty twenty four budget sir அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இதில் வந்து ரெண்டு விதமான கேள்வி கேட்குறாரு. டாக்ஸேஷன் பற்றி கேட்குறாரு. ஸோ டாக்ஸேஷன் ரொம்ப ரொம்ப கிளியர். அதாவது வந்து ஆக்சுவலாக டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு, டைரக்ட் ஈக்விட்டிஸும் பொறுத்தளவுக்கு லாங் டேர்மாக இருந்தாலும் சரி ஷார்ட் டேர்மாக இருந்தாலும் சரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்க்ரீஸ் பண்ணது பா இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் அசட் கிளாஸ் தான் இருக்கிறதுலே வந்து லோயஸ்ட் டேக்ஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு சேலரியில் வந்து ஒரு பத்து லட்சமோ இருபது லட்சமோ இல்லை ஒரு கோடியோ சேலரியாக வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு ஒரு கோடி வர்ற இடத்துல நீங்கள் உங்களுடைய டேக்ஸ் நீங்கள் கட்டுறது, வருஷத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே போனால் உங்களுக்கு சர்சார்ஜ் வந்துடும். இதே வந்து ஒரு பத்து லட்சம் தான் சேலரி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட்லாம் இருக்கும். அதனால வந்து ஓரளவுக்கு டேக்ஸ் வந்து கம்மி பண்ண முடியும். இதே ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸாக இருந்தால் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கூட போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன சேவ் பண்ணுறீங்க, நியூ டேக்ஸ் ரெஜிமா ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அப்படி இருக்கும்போது சேலரிக்கு வந்து ஒரு நிறைய அதிகமான ஒரு டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை உங்களை நார்மல் ரேட்ஸ்க்கு கொண்டு கொண்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ், அதாவது டிவிடெண்டாக இருக்கட்டும் இன்ட்ரெஸ்டாக இருக்கட்டும், அதுவும் உங்களை ஸ்லாப் ரேட்டில் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இருக்கிறதுலே பிஸ்னஸ் அண்ட் ப்ரொஃப ப்ரொஃபஷனல் என்ன ப்ரொஃபஷனல் ஆர் பிஸ்னஸில் என்ன சொல்கிறாங்கன்னா எக்ஸ்பென்சஸ்லாம் போக உங்களை வந்து நார்மல் அந்த ஸ்லாப் ரேட்டில் கொண்டு போகிறாங்க. இருக்கிறதுலே கம்மியாக இருக்கிறது வந்து income from income that you generated through capital gains. Capital கெயின்ஸை பொறுத்தளவுக்கு ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா long term capital gain. Long term capital gain இது வரைக்கும் பத்து பர்சன்ட் இருந்தது, அதை வந்து இப்போ பன்னெண்டரை பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. அதுவும் வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒன்றும் சார்ஜே பண்ண போகிறதில்ல. First one lakh twenty five thousand வந்து ஃப்ரீன்னாங்க. மோஸ்ட் ஆஃப் the investors, இந்த et tamil பார்க்குறதுல மோஸ்ட் ஆஃப் the investors வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி தான் நீங்கள் சேவ் பண்ண போறீங்கன்னா நீங்கள் எல்லாருமே அந்த ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல உங்களுக்கு டேக்ஸ் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஓரளவுக்கு லாங் டேர்ம் வெயிட் பண்ணீங்கன்னாக்கா வரதுக்கான வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் இருக்கிறதுலே டுவெண்ட்டி பர்சன்ட், அதை இருக்கிறதுலே கம்மி. ஸோ அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பட்ஜெட்டுக்கு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் ஃபினான்ஸ் ஆக்ட் வந்து இன்னும் வந்து பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணல, அது வந்து முக்கால்வாசி ஆகஸ்ட்குள்ளே பாஸ் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து continue you can continue investing in mutual ஃபண்ட்ஸாக இருந்தாலும் சரி, டேரக்ட் ஈக்விட்டியாக இருந்தாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.